கற்பூரவள்ளி கட்டை நேர்த்தி பண்ணுறது. விரிடி பார்த்தீங்கன்னாக்க விரிடியும் சூடோமோனஸும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து கட்டையை உள்ளே நனைச்சி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியிருக்காப்புல. நடவு பண்ணேன்னே பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒரு சில நோய்கள்லாம் தாக்கியிருக்கு. என்ன நோயின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேர் அழுகல், அது மாதிரி இலை கருகல், கூன் வண்டு, இந்த மாதிரி நோய்கள்லாம் தாக்கியிருக்கு. விரிடி சூடோமோனஸில் நனைச்சி நட்டுட்டாப்புல. நட்டு முடிச்சிட்டோன்னே கட்டை பெருசாக பெருசாக பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு வந்துச்சு. அது மாதிரி இலை கருகல் ஒன்று வந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கு வாழை இலை இருக்கக்கூடிய தண்டு கூன் வண்டு. இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா வாழை இலை தாக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து விவசாயிகளுக்கு சவாலாக இருக்குது. இந்த சவாலை வந்து இயற்கை முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் வந்து இலைக்கருகள் அதிகம் வந்துச்சு அப்படின்னாக்க ஒரு டேங்குக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் சூடோமோனஸு, நூறு கிராம் வெட்டிசீலியா லக்கானி, அது மாதிரி நூறு கிராம் பிவேரியா பேசியானா, விரிடி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் நூறு கிராம் எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கட்டையிலேருந்து கீழேருந்து மேலே தலை தலைப்பகு பகுதி இலைப்பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க நனைச்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இலைக்கருகள் வராது. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க தண்டு கூன் வண்டு இதுக்கெல்லாம் வந்து பிவேரியா பேசியானா நீங்கள் வச்சுட்டீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க தண்டு கூன் வண்டை வந்து அழிச்சிரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒரு டைமு அடித்தோம்னாக்க இது வந்து இயற்கை முறையில் வந்து கட்டுப்படுத்துறது பாதி கட்டு கட்டுப்படும், அதிகம் வந்து கட்டுப்படாது. அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் மூணு டைம் கொடுத்து வந்து இதை வந்து கட்டுப்படுத்திருக்காப்புல. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க சத்து குறைபாடு, போரான் சத்து குறைபாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. போரான் சத்து குறைபாடு எப்படி அறிகுறி பார்க்கறது அப்படின்னாக்க இலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுருண்டு சுருண்டு இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இலை வந்து வெளிப்பகுதியில் வந்து வர முடியாமல் சுருண்டு போயிருக்கும். இது வந்து போரான் சத்து குறைபாடு. போரான் சத்து குறைபாடை வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் எப்படி நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இயற்கை இலையை எடுத்து தண்ணியில் ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் வந்து உள்ளே போட்டு வேற சுற்றி ஊற்றி விட்டோம்னா நமக்கு வந்து அந்த போரான் சத்து குறைபாடு நிவர்த்தியாகும். இல்லை அப்படின்னாக்கு கட்டையை சுற்றி பறித்து எருக்கு இலையை எடுத்து உள்ளே போட்டு மேலே மண் போட்டு மூடிட்டோம் அப்படின்னாக்கா போரான் சத்து குறைபாடு கண்ட்ரோல் ஆகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்னொன்று ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து மரம் வந்து வளர்த்தியாக போயிடுச்சு, காற்றடிக்குது, உடையும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீப்புக்கு பதிலா இன்னொரு சீப்பு அதிகமாக போடணும் அப்படின்னாக்கா வாழையோட வளர்ச்சி அதிகமாக போகக்கூடாது. வாழை வந்து குட்டையாக இருக்கணும். தண்டு பகுதி வந்து பருமன் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வந்து சீப்பு போடும். அந்த தண்டு பகுதி பருமனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கட்டை நட்டு ஆறு மாதம் ஆறு மாதம் ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் azospirillum, phospho bacteria, viride, potash potash bacteria, அது மாதிரி பார்த்தீங்கன்னா உயிர் உரங்களை நீங்கள் கலந்து எருவலை கலந்து ஒரு கட்டைக்கு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ரெண்டு தட்டு கூட, அதாவது பார்த்தீங்கன்னா பத்து பத்து இருபது கிலோ கட்டைக்கு போட்டு விட்டு இருக்கிற மண் சுற்றியில் இருக்கிற களைகள்லாம் வலிச்சு மேற்பகுதியில் வந்து குமிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னாக்க அதனுடைய தண்டு பகுதியானது பருமன் ஆயிரும். பருமன் ஆயிடுச்சு அப்படின்னாலே ஒரு சீப்புக்கு ரெண்டு சீப்பு போட இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பக்கக்கட்டையை வந்து அப்பப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடணும். அது ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம்னா அது அதிகப்படையாக வந்து சத்துக்கள் பார்த்தீங்கன்னா பக்கக்கட்டைக்கு போயிடுச்சு அப்படின்னாக்க தாய்க்கட்டைக்கு வந்து அதிகம் வந்து போகாது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா அதிக பக்கக்கட்டையை எடுத்து விட்டுருவோம். அப்போ எடுத்து விட்டுட்டாமா எடுத்து விட்டுட்டோம்னாக்க தாய்க்கட்டை வந்து அதிகப்படையான பருமன் இருக்கும்போது அதிக மகசூல் வரும். அது மேலே ப தார் போட்டுச்சு அப்படின்னாக்க தார் போட்ட பின்னாடி அதனுடைய காயோட சைஸ் பெருசாகணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க நம்ம சைனிங் கிடைக்கணும், புல் இல்லாமல் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றா அப்படின்றா பார்த்தா விரிடியும் சூடமானத்தும் டேங்க் நூறு நூறு கிராம் கலந்து வாழை தாறு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க ஸ்ப்ரே பண்ணணும். பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மூணு ஸ்ப்ரே கொடுத்தோம்னாக்கா இப்போ இருக்கிற மாதிரி இப்போ தார் நல்லா சைனிங் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும் கிடைக்கும். இந்த கற்பூரவள்ளியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னாக்க இதே ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணி பயன்படுத்தினாக்க நல்ல டேஸ்ட் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அதிக மகசூல் கிடைக்குது. நல்ல விவசாயிகள் வந்து அதிக பயன்படுறாங்க அப்படின்னா எந்த சேதாரமும் இல்லாமல் அதிக பயன்படுறாங்கன்னா கற்பூரவள்ளி போட்டு தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த இயற்கை முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி அதிகம் வந்து நீங்கள் வாழையில வந்து அதிக மகசூல் எடுக்கணும்னு கேட்டுக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.